அனைவருக்கும் வணக்கம். ஸோ நாம் இன்னைக்கு டிஎன்பிஎஸ்சி குரூப் 4 அண்ட் குரூப் 2க்கான Geography பாடம் எப்படி படிக்கிறது அப்படிங்கக்கூடிய சிலபஸை நம்ம வந்து அக்யூரேட்டா டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இந்த வகுப்புல நான் வந்து Geography பாடத்தை அக்யூரேட்டா படிக்கக்கூடிய விஷயத்த வந்து சொல்லிடுறேன். ஸோ நாளைக்கு மார்னிங்ல இருந்து 6 o'clock வந்து இருக்கும். இன்னைக்கு நாளைக்கு மார்னிங்ல இருந்து டெய்லி கிளாஸஸ் வந்து உண்டு. ஸோ இப்போ ஒரே நிமிஷம். ஸோ இந்த வகுப்புல Geography பாடம் எப்படி படிப்பது அப்படிங்கக்கூடிய ஒரு தெளிவான வழிகாட்டுல கொடுக்க போறோம். ஸோ இந்த வகுப்பு குரூப் 1, குரூப் 2, குரூப் 4 எல்லாத்துக்கும் காமனான வகுப்பு. ஸோ இதுல இருக்கக்கூடிய கண்டென்ட்டை மட்டும் பார்த்துக்கோங்க, தேர்வுக்கு மேக்சிமம் வந்து போதுமானது. ஸோ நம்ம டிஎன்பிஎஸ்சி தேர்வை மொத்தம் அரௌண்டு 21 பாடங்களா நம்ம வந்து பிரிக்கிறோம். 21 பாடங்களா வந்து பிரிச்சு ஸோ அதுல ஒவ்வொன்றா நம்ம தெளிவா சிலபஸ் வந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இன்னைக்கு யூனிட் நம்பர் 1ல ஆல்ரெடி யூனிட் நம்பர் 1ல நம்ம வந்து பார்த்தோம். ஸோ ஆல்ரெடி தமிழ் வகுப்புல தெளிவான விஷயங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. இப்போ நாம வந்து பார்க்கக்கூடியது ஜிகே பார்ட். இந்த ஜிகே பார்ட்ல ரெண்டு இது வந்திருக்கு, part A and part B. So இந்த பார்ட் ஏல அரௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா 75 கொஷின், பார்ட் பில 25 கொஷின். இது எல்லாமே மேக்ஸ் கொஷின்ஸ். ஸோ இந்த 75ல ஹிஸ்ட்ரி மொத்தம் 6 யூனிட் வந்திருக்கு. ஸோ அதில் history, geography, polity, economy, science, இது கூடவே கரண்ட் அஃபேர்ஸ் போன்ற பாடங்கள் இருக்கு. ஸோ இதுதான் முக்கியமானது. ஆல்ரெடி ஜென்ரல் சயின்ஸை எப்படி படிக்கிறது, அந்த 5 கேள்விகளை எப்படி அணுகிறது அப்படிங்கிறத வந்து பார்த்தோம். ஸோ இப்போ மீதி இருக்கக்கூடிய பகுதியை நம்ம வந்து என்ன பண்ணிடலாம், தெளிவுபடுத்திடலாம். ஸோ இப்போ இன்னைக்கு யூனிட் நம்பர் 2, அடுத்து யூனிட் நம்பர் 3 அப்படின்னு நம்ம ஒவ்வொன்றா ஒவ்வொரு போர்ஷனா நம்ம வந்து போயிடலாம். ரைட்டா? ஸோ இப்போ கவனிங்க. ஸோ இப்போ அடுத்து நம்ம வந்து பார்க்கக்கூடியது இன்னைக்கு Geography பாடம். ஸோ அதுக்கப்புறம் மார்னிங்கே அடுத்தடுத்த இதுல வந்து பார்த்துடலாம். ஸோ இப்போ Geography சம்பந்தமான தகவல் வந்து பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் சிலபஸை ரெண்டா டிவைட் பண்ணுங்க. இந்த Geography பாடம் ஆல்ரெடி உங்களுக்கு யூனிட் நம்பர் 1லயும் இருக்கு. யூனிட் நம்பர் 1லயும் நமக்கு Geography தலைப்பு வந்திருக்கு. ஸோ இதுல பேரண்டத்தின் இயல்பு நோட் பண்ணிக்கோங்க.
பேரண்டத்தின் இயல்பு, நேச்சர் ஆஃப் யூனிவர்ஸ். இந்த நேச்சர் ஆஃப் யூனிவர்ஸ் அப்படிங்கிறது லைக் வந்து இம்பார்ட்டன்ட் பிளானட் சம்மந்தமா வந்து கொஷின்ஸ் கேட்பாங்க. லைக் வந்து சோலார் சிஸ்டம் சம்மந்தமா கொஷின்ஸ் வந்து கேட்பாங்க. எர்த்து சம்மந்தமா வந்து கேட்பாங்க. இதே இதுல கரண்ட் அஃபேர்ஸ் வேணும்னா ஆதித்யா L1 satellite வந்து சூரியனுக்கு வந்து அனுப்பிச்சிருக்காங்க, அதை பத்தி கொஷின்ஸ் வந்து கேட்பாங்க. ஸோ இந்த மாதிரி கரண்ட் அஃபேர்ஸ் ஓரியன்டா கொஷின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பா வந்து தேர்வுல வந்து கேட்பாங்க. அது எல்லா சப்ஜெக்ட் ஓரியன்டான கொஷினை வந்து கேட்பாங்க. ஸோ இப்போ அடுத்து யூனிட் நம்பர் 2ல இருக்கக்கூடிய ஆல்ரெடி யூனிட் நம்பர் 1ல physics, chemistry, biology and environment வந்து பார்த்தோம். ஸோ இந்த என்வாயர்மெண்ட்டையும் நம்ம ஜாகிரபியோட தான் சேர்ந்து பார்க்க போறோம். இதுல என்வாயர்மெண்ட் சுற்றுச்சூழல் அப்படிங்கக்கூடிய டாபிக், சுற்றுச்சூழல் மற்றும் சூழலியல் சம்பந்தமா என்வாயர்மெண்ட் அண்ட் ஈகாலஜி. இப்போ ரெண்டுல ரெண்டு என்வாயர்மெண்ட்ங்கிறது ஒரு சப்ஜெக்ட், அதுக்குள்ள ஈகாலஜி சூழலியல் வந்து வரும். ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா food chain, food chain means உணவு சங்கிலி, அது சம்பந்தமான தகவல், ரைட்டா? ஸோ இதே மாதிரி ஈகோடோன், இந்த மாதிரி ஒரு சில யூபிஎஸ்சியோட ஃபார்மட்ஸ் கொஷின்ஸ் வந்து இருக்கு. அந்த ஃபார்மேட்ல என்ன பண்ணுவாங்க, ரெகுலரா உங்களுக்கு வந்து கொஷின்ஸ் வந்து கேட்பாங்க. ஸோ இதே மாதிரி குரூப் 2 குரூப் 1 மெயின்ஸ்லையும் இந்த டாபிக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கு. அதையும் நீங்க என்ன பண்ணிக்கணும், தெளிவா தெரிஞ்சுக்கணும். ஸோ அடுத்தது வந்து பாருங்க பை ஒன்னா. ஸோ இப்போ யூனிட் நம்பர் 2ல யூனிட் நம்பர் 2க்கு வந்து வாங்க. இந்த அலகு 2ல மொத்தம் வந்து பாத்தீங்க அப்படின்னா 5 கேள்விகள் இருக்கு. அலகு 2ல மொத்தம் 5 கேள்விகள் வந்திருக்கு. Geography of India main topic, geography of India. இதை தான் நம்ம வந்து என்ன பண்ண போறோம், இப்போ டிஸ்கஸ் பண்ண போறோம். ஸோ இந்த Geography of இந்தியாவை again environment and geography of India அப்படின்னு சொல்லி ரெண்டு போர்ஷனா இங்க வந்து பாத்தீங்கன்னா பிரிக்கிறோம். ஸோ இதை வந்து ரெண்டா டிபேட் பண்றோம். இந்த Geography of இந்தியாவில இதுல ஒரு சில டாபிக்கை முன்ன மேல கீழே நான் வந்து பிரிச்சு கொடுத்துருப்பேன், அதனால கன்ஃபியூஸ் ஆயிடாதீங்க. ஸோ இதை வந்து நீங்க எப்படிதான் என்ன பண்ணணும், அப்ரோச் வந்து பண்ணணும். இப்போ நீங்க வந்து தெளிவா வந்து பாருங்க ஜாகிரபில. ஸோ இதுல அமைவிடம் அப்படிங்கக்கூடிய டாபிக்ஸ், அமைவிடம்.
இந்த அமைவிடம் அப்படிங்கிறது எல்லாமே வந்து வரும். ஜாகிரபியோட எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா வந்து வரும். ஓகே, ஸோ இதுல எல்லாமே வந்து வரும். லைக் உங்களுக்கு வந்து ரிவர் சிஸ்டத்தோட அமைவிடம் வந்து கேட்கப்படலாம், ஒரு ரிவரோட அமைவிடம் வந்து கேட்கப்படலாம். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு போர்ஷன்லையும் என்ன பண்ணுவாங்க, இந்த டாபிக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கேட்பாங்க. ஸோ இதே மாதிரி புவியியல் அடையாளங்கள் ஓரியன்டா இது வந்து ஜாகிரபிக்கல் இண்டிகேஷன்ஸ் அப்படின்னு வந்து சொல்லுவோம். ஜாகிரபிக்கல் இண்டிகேஷன்னா உங்களுக்கு புவிசார் குறியீடு, உங்களுக்கு வேர்ல்ட் ட்ரேட் ஆர்கனைசேஷன் உலக வர்த்தக மைய அமைப்பு இருக்கு. அந்த உலக வர்த்தக மைய அமைப்புக்கு கீழே காட் அக்ரிமெண்ட்டுக்கு கீழே என்ன பண்ணியிருப்பாங்க, வேர்ல்ட் ட்ரேட் ஆர்கனைசேஷன் உருவாக்கியிருப்பாங்க. 1995ல வேர்ல்ட் ட்ரேட் ஆர்கனைசேஷன் வந்து உருவாக்கியிருப்பாங்க. இது கீழே தான் காப்பி ரைட்ஸு, பேட்டன் ரைட்ஸு, இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இது கீழே தான் வந்து வரும். ஸோ இப்போ இந்த காப்பி ரைட்ஸ், பேட்டன் ரைட்ஸ் மாதிரி உங்களுக்கு என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஜாகிரபிக்கல் இண்டிகேஷன், புவிசார் குறியீடு 10 வருஷத்துக்கு வந்து கொடுப்பாங்க. பத்தமடை பாயி, இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள். ஸோ அந்த புவியியல் அடையாளங்களையும் கரண்ட் அஃபேர்ஸ் ஓரியண்டா தெரியும். அமைவிடம்ங்கிறது like important locations, important river சார்ந்தது, இம்பார்ட்டன்ட் டேம் சார்ந்தது, இது ஜாகிரபியில எல்லாமே வந்து வரும். அடுத்து இயற்கை அமைவுகள் அப்படிங்கிறது இதுவும் ஜாகிரபியில எல்லாமே வந்து வரும். ஸோ இயற்கை அமைப்புகள்ங்கிறது லைக் வந்து சாயில் சிஸ்டமா இருக்கட்டும், விண்ட் சிஸ்டமா வந்து இருக்கட்டும், வல்கனோ சம்பந்தமா வந்துருக்கட்டும், எர்த்து குவேக் எல்லாமே. ஓகேவா? ஸோ இது மாதிரி இந்த டாபிக்ஸை நீங்க என்ன பண்ணணும், இந்த அமைவிடம், இயற்கை அமைவுகள் சார்ந்த விஷயங்களை நீங்க வந்து படிக்கணும். ஸோ அடுத்த 3 டாபிக்ஸ் அப் டு இந்த டாபிக்ஸ் என்ன அப்படின்னா கிளைமேட் சம்பந்தமா. கிளைமேட்னா நமக்கு மழை இருக்கு இல்லையா, மழை சம்பந்தமான தகவல் இதுல வந்து இருக்கு. மழை பொழிவு, monsoon pattern, India plus Tamil Nadu வந்து படிக்கணும். ரெயின்ஃபால், அதுல எந்தெந்த ஏரியாவில் எவ்வளோ ரெயின்ஃபால் இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்க்கணும். அகெயின் வந்து பார்த்தீங்கன்னா இதுல காலநிலை, வானிலைங்கிறது டே டு டே ஆக்டிவிட்டிஸ், வானிலைங்கிறது டே டு டே ஆக்டிவிட்டிஸ், காலநிலைங்கிறது லாங் டேர்ம், கிளைமேட் சேஞ்ச் வந்து இருக்கு இல்லையா, இது வந்து லாங் டேர்ம். ஸோ காலநிலை, வானிலை, பருவமழை, மழைப்பொழிவு, இது எல்லாமே உங்களுக்கு மழை சம்பந்தமா, கிளைமேட் சம்பந்தமா இருக்கு. ஸோ இந்த கிளைமேட்டை உலக லெவல்லையும் படிக்கணும், இந்திய லெவல்லையும் வந்து படிக்கணும், தென் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டு லெவல்லையும் வந்து படிக்கணும். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி 3 விதமா இந்த கிளைமேட் சார்ந்த விஷயங்களை நீங்க வந்து மெயினா அப்ரோச் பண்ணணும். ஸோ அடுத்த டாபிக்ஸ், ஸோ சிலபஸை நான் என்ன பண்றேன், தெளிவா உங்களுக்கு டிவைட் பண்ணி அதை வந்து ஃபோக்கஸ்டா மாத்தி கொடுக்குறேன். அடுத்தது பாருங்க, ஸோ அடுத்து நீங்க ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது ஓகே, நீர் வளங்கள் சம்பந்தமா. நீர் வளங்கள் சம்பந்தமா இந்த நீர் வளம் அண்ட் ஆறுகள் இந்த ரெண்டுமே ரிவர் அண்ட் வாட்டர் ரிசோர்ஸ் இருக்கு இல்லையா, இந்த ரெண்டு டாபிக்ஸுமே லைக் இந்திய level river, world level river and Tamil Nadu level river வந்து படிக்கணும். அந்த ரிவர்ல இருக்கக்கூடிய இம்பார்ட்டன்ட் சிட்டிஸ், என்னென்ன சிட்டிஸ் இருக்கு, எந்தெந்த ஸ்டேட்ல வந்து ஃப்ளோ ஆகுது, அது வந்து நார்த் டு சவுத்து, அடுத்து வெஸ்ட் நோக்கி செல்லக்கூடிய ஆறுகள், இந்த மாதிரி ஒரு சில பேட்டர்ன் இருக்கு. இந்த நீர் ஆதாரங்களை வந்து படிச்சுக்கணும். அதே மாதிரி இந்திய லெவல்ல, தமிழ்நாட்டு லெவல்ல இம்பார்ட்டன்ட் டேம்ஸு, ஓகே, ஸ்டான்லி நீர்த்தேக்கம் அது எங்க இருக்கு லொக்கேட்டட். ஸோ இது வந்து நடப்பு நிகழ்வை பேஸ் பண்ணி வந்து படிக்கணும். ஸோ இந்தியாவில் முதல் முதலாக கிருஷ்ணா கோதாவரி ரிவர் வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்லிங்க் பண்ணாங்க. அந்த ரிவர் பத்தின தகவலை வந்து படிக்கணும். அடுத்த டாபிக் சாயில், மண் சம்பந்தமா. இப்போ மண் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதோடைய டைப்ஸு, அதில் இருக்கக்கூடிய மினரல்ஸு, அதோடைய மேப்ஸு இதெல்லாம் வந்து தெரிஞ்சுக்கணும். ஸோ மண் சம்பந்தமா படிக்க வேண்டியது. அடுத்து நேச்சுரல் ரிசோர்சஸ், நேச்சுரல் ரிசோர்சஸ் இயற்கை வளங்கள். இயற்கை வளங்களுக்குள்ளதான் கனிம வளங்கள், மினரல்ஸ், லைக் வந்து கேசஸ், சேல் கேஸ், இந்த மாதிரி ஒரு சில கேஸ், மீத்தேன் இதெல்லாம் வந்து எடுக்கிறாங்க இல்லையா, இந்த மாதிரி. ப்ளஸ் வந்து பெட்ரோலியம் எங்கெங்கெல்லாம் வந்து எடுக்கிறாங்க, இந்த மாதிரி நேச்சுரல் ரிசோர்சஸ் எல்லாத்தையும் நீங்க வந்து படிச்சுக்கணும். அடுத்த டாபிக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கம்யூனிகேஷன்ஸ், டிரான்ஸ்போர்ட் அண்ட் கம்யூனிகேஷன் அப்படின்னு சொல்லி சிம்பிளாக தான் உங்களுக்கு வந்து டாபிக்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. டிரான்ஸ்போர்ட் அண்ட் கம்யூனிகேஷன் அப்படிங்கக்கூடிய டாபிக். இந்த டிரான்ஸ்போர்ட் அண்ட் கம்யூனிகேஷன் உங்களுக்கு வந்து எக்கனாமில இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கு கீழே வந்து வரும். டிரான்ஸ்போர்ட் அண்ட் கம்யூனிகேஷன் லைக் வந்து பார்த்தீங்கன்னா national highway, national waterway, okay, airport, அதே மாதிரி இம்பார்ட்டன்ட் போர்ட், புரியுதுங்களா? ஸோ இந்த மாதிரி ரயில்வே, இது எல்லாமே வந்து படிக்கணும், புரியுதுங்களா? ஸோ இது வந்து போக்குவரத்து அண்ட் தகவல் தொடர்பு. அதுக்கப்புறம் அப் டு இங்க வரைக்கும் இருக்கும் சோசியல் ஜாகிரபி அப்படின்னு வந்து சொல்லுவோம். சோசியல் ஜாகிரபி அப்படின்னு வந்து சொல்லுவோம். ஸோ இந்த சமூக புவியியல், அதாவது சோசியல் ஜாகிரபி அப்படின்னா பாப்புலேஷனை வந்து படிப்போம். பாப்புலேஷன் வந்து படிப்போம், மக்கள் தொகை, அதோடைய டென்சிட்டி, இந்திய லெவல்ல அது எந்தெந்த லொக்கேஷன்ல எவ்வளோ இருக்கு அப்படிங்கக்கூடிய டென்சிட்டி, அது எப்படி டிஸ்ட்ரிபியூட் ஆயிருக்கு, எந்தெந்த இடத்துல பரவி இருக்கு அப்படிங்கிறத வந்து படிப்போம். பாப்புலேஷன் இந்த மாதிரி வந்து படிப்போம். அதோடைய ரேங்கு, ஷெடியூல் கேஸ்டுடைய டீட்டெயில்ஸு, 2011 பாப்புலேஷன், Fertility rate, total fertility rate, இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் இருக்கு, அதை வந்து படிப்போம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ட்ரைபல் பீப்புள், பழங்குடியினர் சம்பந்தமா வந்து படிப்போம். அதான் இனம், மொழி குடும்பம், முக்கிய பழங்குடி, இது எல்லாமே பழங்குடியினர் சம்பந்தமா. இதே இது உங்களுக்கு இந்திய பண்பாடு கிளையும் மொழி குடும்பங்கள், திராவிட மொழி, ஓகே, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து படிப்போம். ஸோ இதே மாதிரி இந்திய லெவல்ல இம்பார்ட்டன்ட் ஃபெஸ்டிவல்ஸு கீழே ஒவ்வொரு ட்ரைபல் பீப்புளும் ஃபெஸ்டிவல்ஸ் வந்து செலிப்ரேட் பண்ணுவாங்க, அந்த இதையும் நம்ம வந்து படிப்போம். ஸோ மொழி குடும்பம் இது எல்லாமே ட்ரைபல் பீப்புளுக்கு கீழே தான் வந்து வரும். இந்த ட்ரைபல் பீப்புளில் பர்டிகுலர்லி வல்னரபிள் ட்ரைபல் குரூப் அப்படின்னு வந்திருக்கு. ஸோ இந்திய லெவலில் பழங்குடியினர் மக்கள் பட்டியல் அப்படின்னு சொல்லி அறிவிப்பாங்க. அந்த பட்டியலை என்ன பண்ணிக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் சிலபஸ்ல கொடுத்துருக்கிறது நடப்பு நிகழ்வு. நடப்பு நிகழ்வு அப்படிங்கிறது இந்த நடப்பு நிகழ்வை பொறுத்தவரையில எல்லாமே நான் மேல சொன்ன இப்போ மினரல்ஸ் சம்பந்தமா இந்திய லெவல்ல என்ன பண்ணியிருக்காங்க, இப்போ மினரல் சம்பந்தமா ஒரு பில் வந்து பாஸ் பண்ணியிருக்காங்க. கனிம வளம் சம்பந்தமா ஸ்டேட்டுடைய பவர் வந்து பாத்தீங்கன்னா ரிமூவ் பண்ணப்பட்டிருக்கு. அப்போ அதை வந்து என்ன பண்ணணும், நீங்க வந்து படிக்கணும். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு டாப்பிக்கும் என்ன பண்ணணும், அக்யூரேட்டா நீங்க வந்து படிக்கணும். ஓகே, ஸோ இப்போ நீங்க என்ன பண்ணியாச்சு, சிலபஸை ஓவராலா அக்யூரேட்டா டிஸ்கஸ் பண்ணியாச்சு. ஸோ நெக்ஸ்ட் ஆட்சியர் கல்வியோட டாபிக்ஸை நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணிடலாம். ஸோ நேற்று கிளாஸ் அட்டன் பண்ணாதவங்க திரும்ப யூடியூப்ல வீடியோ வந்து பார்த்துக்கோங்க. ஸோ நம்ம ஒவ்வொன்றும் என்ன பண்றோம், அக்யூரேட்டா இது பண்றோம். ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணலாம், ஆட்சியர் கல்வியோட டாபிக்ஸ்.
ஸோ இப்போ நம்ம வந்து என்ன பண்றோம், அடுத்து ஆட்சியர் கல்வியோட டாபிக்ஸ் பார்க்குறோம், அடுத்து கொஷின்ஸ் வந்து பார்க்குறோம். ரைட்டா? தெளிவா நீங்க பக்காவா வந்து புரிஞ்சுக்கோங்க. அடுத்து ஜாகிரபி பாடத்துல நாம வந்து என்னென்னலாம் படிக்கணும் அப்படிங்கிறத நான் வந்து உங்களுக்கு தெளிவா வந்து சொல்றேன். இது டிஎன்பிஎஸ்சி சிலபஸை தாண்டி ஒரு சில டாபிக்ஸ் வந்து கேட்பாங்க, அதை நான் உங்களுக்கு வந்து சொல்லிக் கொடுக்குறேன், தெளிவா தெரியும். ஸோ ஃபர்ஸ்ட் இந்த டாபிக்ஸ் எல்லாம் நீங்க வந்து நோட் பண்ணிக்கணும். லைக் வந்து பேரண்டம் நோட் பண்ணிக்கோங்க. பேரண்டம் சம்பந்தமா, சூரிய குடும்பம் சம்பந்தமா, பூமி புவியை பத்தி படிக்கணும். ஃபர்ஸ்ட் இந்த மூணு டாபிக்கும் படிச்சுக்கோங்க. இப்போ எர்த்து இங்க இருக்கு. எர்த்துக்கு மேல என்ன இருக்கும்? அட்மாஸ்பியர் இருக்கும். எர்த்துக்கு மேல அட்மாஸ்பியர். எர்த்துல கடல் இருக்கும். எர்த்துல என்ன இருக்கும்? கடல். இதுல வளிமண்டலம் இருக்கு. ஓகே. ஸோ இதுக்குள்ள மேகம் இருக்கும். பூமிக்கு மேல மேகம் இருக்கும். ஒவ்வொரு லேயர் வந்து இருக்கும். ஸோ இதுல இதுதான் ஓவரால். இதுக்குள்ள என்ன பண்ணும்? மழை பெய்யும், மேகம் வந்து மழை பெய்யும். இதான் வந்து இதை ஃபுல்லா நாம வந்து படிக்க போறோம். என்ன படிக்க போறோம் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, இப்போ கிளைமேட் வந்து இந்திய லெவல்லையும் கிளைமேட் படிக்கிறோம், வேர்ல்ட் லெவல்ல கிளைமேட் வந்து படிக்கிறோம். இந்திய லெவல்ல கிளைமேட்டு, வேர்ல்ட் லெவல்ல கிளைமேட். அந்த கிளைமேட் உருவாகிறதுக்கு ஜெட் ஸ்ட்ரீமு, ஸ்னோ, விண்டு, இந்த ப்ரெஷர் பெல்ட்டு, ஹியூமிடிட்டி, இந்த மாதிரி ஒரு சில டேர்ம்ஸ் வந்து இருக்கு. அது ரிலேட்டடா என்ன பண்ணணும், நாம் வந்து படிக்கணும். So Indian climate, world climate, அது ரிலேட்டடான டேர்ம்ஸ். தென் வந்து பார்த்தீங்கன்னா க்ளவுட்ஸ், மேகங்கள் வந்து படிக்கணும். ஸோ இது எல்லாமே கிளைமேட்டு அண்ட் அது கூட அட்மாஸ்பியர், வளிமண்டலத்தில் படிச்சுக்கோங்க. கிளைமேட்டு பிளஸ் எர்த்தோடைய சுற்றி இதை வந்து படிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஓசனோகிராஃபி செப்பரேட்டா படிங்க. ஓசனோகிராஃபி செப்பரேட்டா நீங்க வந்து என்ன பண்ணுங்க, படிங்க. ஸோ அப்படியே நம்ம வந்து கீழே போயிடலாமா? ஸோ அடுத்தது வந்து வாங்க. ஸோ அடுத்தது வந்து பார்ப்போம். மவுஸ் இல்லை, கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. ஓகே. ஸோ அடுத்தது கவனிங்க, சைக்ளோன்ஸ். அடுத்து சைக்ளோன்ஸ் படிக்கிறீங்க, நோட் பண்ணிக்கோங்க. சைக்ளோன்ஸ் சம்பந்தமா.
சைக்ளோன் சம்மந்தமா, வல்கனோ சம்மந்தமா, ராக், டெசர்ட், எர்த்குவேக், இதை எல்லாத்தையும் ஒரே டாபிக்கா படிச்சுக்கோங்க. வல்கனோஸ், பாலைவனங்கள், பாறைகள், எரிமலைகள், இதெல்லாம் ஒன்றா படிச்சுக்கோங்க. ஸோ எர்த்குவேக் இதெல்லாம் ஒன்றா படிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் சாயில செப்பரேட்டாக படிச்சுக்கோங்க. ஓசனோகிராஃபி, சாயில் இதெல்லாம் செப்பரேட்டாக படிக்கணும். அதுக்கப்புறம் மவுண்டெயின். இப்போ மவுண்டெயின் இதில் எடுத்துக்கிட்டிங்கன்னா பெருசாக இருந்தால் அது வந்து மலை. ஓகே, மலைத்தொடர், மவுண்டெயின் வந்து படிக்கிறீங்க. அதில் இருக்கக்கூடிய உயரமான சிகரங்கள், சிகரம் வந்து படிக்கிறீங்க. மலையில இருக்கக்கூடிய சிகரங்கள் வந்து படிப்பீங்க. அந்த மலைகள் உருவாக்கக்கூடிய லேண்ட்ஃபார்ம், இந்த லேண்ட்ஃபார்ம் எல்லாமே ரிவரு, நில வடிவம் எல்லாமே வந்து வரும். அதுக்கப்புறம் மலைகளுக்கு இடையில இருக்கக்கூடிய கணவாய்கள், ஓகே, கணவாய்கள் வந்து படிக்கிறீங்க. இந்த மலையே கொஞ்சம் சின்னதா இருந்தா ஹில்ஸ் வந்து படிக்கிறீங்க. அப்போ மலை, ஹில்ஸு, சிகரம் அண்ட் பாஸ் இது எல்லாத்தையும் ஒரே பேட்டர்ன்ல படிங்க. இது ரிலேட்டடா கண்டிப்பா கொஷின்ஸ் வந்து உண்டு. அதுக்கப்புறம் ரிவரு, அந்த ரிவர் கூட என்ன பண்ணிக்கோங்க, லேக், இது வந்து செப்பரேட்டா படிக்கணும். ஓகேவா? ஸோ இது கூட நெக்ஸ்ட் வந்து படிக்கக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் படிக்கக்கூடியது ரிசோர்ஸ். ரிசோர்ஸ் சொன்ன மாதிரி இப்போ இந்தியாவில் இருக்கக்கூடிய வளங்கள் என்னென்ன வளங்கள்லாம் வந்திருக்கு, நேச்சுரல் ரிசோர்சஸ் ஓரியன்டா. ஸோ அது கிடைக்கக்கூடிய இடங்கள், அது ரிலேட்டடான இண்டஸ்ட்ரி, கோல்டு மைன் எங்க இருக்கு, ஓகே, ஸோ சேல் கேஸ் எங்க கிடைக்கும், பெட்ரோலியம் ப்ராடக்ட் எங்க இது பண்ணுவாங்க, இதெல்லாம் வந்து படிக்கணும். அதுக்கப்புறம் டிரான்ஸ்போர்ட் சம்பந்தமா, இந்த டிரான்ஸ்போர்ட்ல இப்போ பிரதமர் வந்து ஒரு டனல் கிரியேட் பண்றாருன்னா அந்த டனலை பத்தி படிக்கணும். ரயில்வே, போட்டு, நீர்வழி போக்குவரத்து, தேசிய நெடுஞ்சாலை, விமான நிலையம், இதெல்லாம் படிக்கிறீங்க. ஃபைனலா பாப்புலேஷன், பழங்குடியினர் அண்ட் இந்திய ஜாகிரபி லெவல்ல மேப்ஸ் வந்து படிச்சுக்கணும். ஸோ இதுதான் ஜாகிரபியோட என்டையர் டாபிக்ஸ். ஸோ நீங்க படிக்க வேண்டிய டாபிக்ஸஸ் தாண்டி என்ன பண்ணணும், ஒரு சில சப் டாபிக்ஸை நீங்க வந்து ஃபோக்கஸ் பண்ணணும். ரைட்டா? ஸோ அப்போ தான் என்ன பண்ண முடியும், எக்ஸாம்ல பாஸ் பண்ண முடியும். ஸோ இப்போ கொடுத்த சப் டாபிக்ஸை என்ன பண்ணிக்கோங்க, தெளிவாக வந்து பார்த்துக்கோங்க. இப்போ டாபிக் பார்த்தாச்சு, சப் டாபிக்ஸ் வந்து பார்த்தாச்சு. தென் வந்து பார்த்தீங்கன்னா குரூப் 4உடைய கொஷின்ஸை நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணிடலாம். ஸோ ரீசண்டாக டிஎன்பிஎஸ்சியோட குரூப் 4 எக்ஸாம்ஸ் வந்து நடந்ததுல ஜாகிரபியில் என்னென்ன கொஷின்ஸ்லாம் வந்து கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத நாம் வந்து மைக்ரோ லெவலில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இதை வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு ஒரு ஓகே, இதான் கொஷின், இதான் பேட்டர்னு, நம்ம வந்து இது ஓரியன்டா படித்தோம் அப்படின்னா போதுமானது அப்படிங்கக்கூடிய ஒரு தெளிவான வழிகாட்டல் உங்களுக்கு வந்து கிடைக்கும். அப்போ எக்ஸாமுக்கு படிக்க வேண்டியது வெறும் 20% தான். சிலபஸை பார்த்தீங்கன்னா ரொம்ப நிறைய இருக்கிற மாதிரி தெரியும். ஆனால் நம்ம வந்து என்ன பண்ண வேண்டாம், சிலபஸை நம்ம ஃபுல்லாக படிக்க வேண்டிய அவசியமே வந்து கிடையாது. ஸோ சிலபஸை படித்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஸ்கூல் புக்கில் எங்கெங்கே படிக்கணும், என்னென்ன, அதுக்கப்புறம் மாதிரி தேர்வுகள் இதெல்லாம் வந்து சொன்னேன் அப்படின்னா உங்களுக்கு வந்து அதுவே வந்து போதுமானது. ஸோ இப்போ சிலபஸை பக்காவாக என்ன பண்ணிட்டீங்க, அண்டர்ஸ்டாண்ட் வந்து பண்ணிட்டீங்க. சிலபஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அப்படிங்கிறது ரொம்ப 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 முக்கியமானது. ஸோ இப்போ குரூப் 4ல ஜாகிரபியில் என்னென்ன கொஷின்ஸ்லாம் வந்து கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத என்ன பண்ண போகிறோம், நாம் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த ஜாகிரபியில் லாஸ்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா யூனிவர்ஸ் 2024ல யூனிவர்ஸ் ஓரியன்டாக வந்து கேட்டிருக்காங்க. ஓகே, ஸோ ஆல்ரெடி நான் வந்து இதில் சயின்ஸில் வந்து உங்களுக்கு சொல்லி கொடுத்தேன், நான் இருக்கும்னு நினைக்கிறேன். என்ன பண்ணியிருந்தாங்க, மூளை, பெருமூளை சிறுமூளை பற்றி கேட்டிருந்தாங்க, நான் இருக்கும்னு நினைக்கிறேன். பெருமூளை சிறுமூளை, அதே மாதிரி நீல நிம்மஸ்தாலை சிவப்பு நிம்மஸ்தாலை கெமிஸ்ட்ரியில. ஓகே, ஸோ இந்த மாதிரி கொஷின்ஸ் என்ன பண்ணியிருந்தாங்க, ஜோடி ஜோடியாக கேட்டிருந்தாங்க. அதே மாதிரி தான் இங்கேயும் லார்ஜ் மூன் ஸ்மால் மூன், பெரிய அந்த நிலவு இருக்கு இல்லையா, நில ஒளியை வச்சு என்ன பண்றாங்க, கொஷின்ஸு மெயினாக வந்து கேட்குறாங்க. லைக் அதில் இருக்கக்கூடிய இம்பார்ட்டன்ட் கோள்கள் சம்பந்தமா, என்ன பண்ணியிருக்காங்க, கொஷின்ஸு வந்து கேட்டிருக்காங்க. ஓகேவா? விண்மீன், சூரிய மண்டலத்துல மேகங்களோட கூடிய நிலவு, பெரிய நிலவு, இந்த நெப்டியூன், டைட்டன், இதை பத்தி கோள்கள் துணைக்கோள்களை வந்து கேட்டிருக்காங்க. தென் ரிசோர்சஸ்ல ஜூட் இண்டஸ்ட்ரி, ரிசோர்சஸ்ல ஜூட் எங்கெங்கெல்லாம் விளையுது, அதோடைய முதல் முதல் தொழிற்சாலை எங்க உருவாக்குனாங்க அப்படிங்கிறத வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இதெல்லாம் ஆல்ரெடி ஜிகே புத்தகத்துல நான் கொடுத்துருப்பேன். ஸோ லாஸ்ட் குரூப் 4ல கிட்டத்தட்ட 175 கொஷின் ஆட்சியர் கல்வியோட ஜிகே புக், அதாவது ஓல்டு கொஷின்ல இருந்தா கேட்டிருந்தாங்க. ஸோ இங்க இண்டஸ்ட்ரி அப்படிங்கிறத பிரிச்சிருப்பேன் ஜாகிரபில. ஸோ இதுல என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா தொழிற்சாலைகள் ஜூட் ஓரியன்டா இங்க வந்து பிரிச்சிருப்பேன். ஸோ இந்தியாவில் முதல் சணல் ஆலை ரிக்ஸ்ராவில் நிறுவப்பட்டது. இது ஆப்ஷன்ல கொடுக்கப்பட்ட கொஷின்ஸ், எது சரி அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதே கொஷின்ஸை என்ன பண்ணியிருக்காங்க எக்ஸாம்ஸ்ல உங்களுக்கு லாஸ்ட் குரூப் 4ல வந்து கேட்டிருக்காங்க. திரும்ப திரும்ப ஓல்டு கொஷினை ப்ராக்டிஸ் பண்ணீங்கனாலே போதும், வித் வருடத்தோட கொஷின்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. அப்போ இண்டஸ்ட்ரியில இருந்து ஒரு கொஷின்ஸ் கேட்கப்படுறது. அடுத்த கொஷின்ஸ் வந்து பார்க்கலாமா? அடுத்தது ஸோ அடுத்து மவுண்டைன். ஸோ ஹிமாலயாஸுடைய ரேஞ்சஸ் வந்து கேட்டிருக்காங்க. அதுல சாஸ்கர், லடாக், கைலாஸ், காரகோரம் மலைத்தொடரை பற்றி, சிவாலி குன்றை பற்றி, ஹில்ஸை பற்றி, அந்த மவுண்டைன் ஓரியன்டா ஹிமாலயாஸை வச்சு கேட்டிருக்காங்க. அடுத்தது இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இஷ்யூ, சைனாவுக்கும் இஷ்யூவா இருக்கக்கூடிய மேப் ஓரியன்டா அக்சாசைனுடைய லொகேஷன்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ ஜாகிரபில 3 கேள்விகள் குரூப் 4ல வந்து கேட்கப்பட்டிருக்கு. அந்த 3 கேள்விகளுமே மேப்பு, ஹிமாலயாஸ் ஓரியன்டா கேட்டிருக்காங்க. அடுத்த இது வந்து பார்த்தீங்கன்னா என்வாயர்மெண்ட். ஸோ இந்த என்வாயர்மெண்ட் சப்ஜெக்டை நம்ம வந்து செப்பரேட்டா வந்து படிக்கணும். ஸோ இப்போ பார்த்தது ஜாகிரபி வந்து பார்த்தாச்சு. ஸோ அடுத்து என்வாயர்மெண்ட் சப்ஜெக்ட். ஸோ இந்த என்வாயர்மெண்ட்டை எப்படி படிக்கணும், இதோட சப்டாபிக் என்ன அப்படிங்கிறத நம்ம காலையில 6 மணிக்கு நம்ம வந்து சந்திப்போம். நாளை காலையில 6 மணிலேருந்து வகுப்பு வந்து உண்டு. மீண்டும் காலை 6 மணிக்கு நீங்கள் வந்து வகுப்பு அட்டன் பண்ணுங்க, சிறப்பாக படிங்க. குரூப் 2ஓட மெயின்ஸ் கிளாஸும் சீக்கிரமாக வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவோம். ஸோ நல்லா படிங்க காலையில் 6 மணிக்கு. அதே மாதிரி சிலபஸ் எழுதாத தயவு செய்து சிலபஸ் வந்து 3 வாட்டி 2 வாட்டி எழுத சொன்னேன், ஒரு வாட்டி எழுத சொன்னேன். ஆட்சியர் கல்வியோட சப் டாபிக் 2 வாட்டி எழுத சொன்னேன், அவங்களும் எழுதிங்க. ஓகே, காலையில சந்தி.